வேண்டி இந்த நல்ல மக்களை அழி அழிக்கணுமா இல்லான்னு கேட்கிறாரு. மூசா நபி கேட்டதுல இருந்து இவங்க நல்லவங்க விளங்குது. அது வக்தார தேர்ந்தெடுத்தான்னு வருது. நல்ல ஆட்களை பொறுக்கி எடுத்துட்டு வந்து அவங்கள வந்து அல்லாஹ் வந்து காலியாக்குனாங்கிற மாதிரி அந்த இதை மட்டும் பார்க்கும் பொழுது, இந்த வசனத்தை மட்டும் ஒருவர் பார்த்தாரேயானால் இந்த மாதிரி தான் அந்த கருத்து அவருக்கு படும். அப்படிதான் நல்லவங்க அழிக்கப்பட்டிருக்காங்க, சம்பந்தம் இல்லாத ஆட்களை வந்து எவனோ செஞ்ச தப்புக்காக வேண்டி எவனோ அழிக்கப்படுற மாதிரி ஒரு தோரணை இதுல கிடைக்கிறது. ஆனால் Quran ஐ புறா நீங்க வேற இதை அப்படி தனியா வைத்துக் கொண்டு இதை எப்படி புரிந்து கொள்வதற்கு என்பதற்கு முன்னாடி Quran உடைய மொத்த சாராம்சத்தை வழங்குறதுக்கு வேற வேற வசனங்களுக்கு நீங்க போகணும். வேறு வசனங்கள் என்ன சொல்லப்படுது? பல வசனங்கள் எல்லாம் சொல்றான். அல்லைசலில் இன்சானி இல்லா மாசா, எந்த மனிதனுக்கும் அவன் முயற்சித்ததை தவிர வேறு இல்லை, அவன் என்ன பாடுபட்டானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். Quran உடைய வசனம். அதே மாதிரி குல்லும்ரியின் பிமா கசப ரஹீன், ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்கு தான் பொறுப்பாளியாக ஆக்கப்பட்டிருக்கிறான், தான் செய்யாததுக்கு அவன் பொறுப்பாளியாக மாட்டான் அப்படின்னு Quran சொல்லுகிறது. வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லி Quran சொல்லுது. இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, தில்க உம்மத்தும் கத்ஹலத், அவங்க சென்று விட்ட சமுதாயம், லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸப்தும், அவங்க செஞ்ச அவங்களுக்கு, நீங்க செஞ்ச உங்களுக்கு. அவங்க ஆள மாட்டாங்க அவனுக்கு, அதுக்கான இவனை மிதிக்க முடியாது. இந்த அதான் அதுக்கு அர்த்தம். அவர்கள் செய்த அவர்களுக்கு, இவர்கள் செய்த இவர்களுக்கு. வலா துஸ்அலூன அம்மா கான யாமலூன், அவங்க செஞ்சதை பத்தி நீங்க கேட்கப்பட மாட்டீங்க. அவங்க செஞ்சதுக்கு ஏன் அவங்க செஞ்சாலும் உன்கிட்ட வந்து கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் Quran ல சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி கருத்துப்பட வந்து ஏராளமான வசனங்கள் Quran ல இருக்கிறது, ஒன்னு ரெண்டு கிடையாது. ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, எவன் ஒருத்தன் அணு அளவுக்கு ஒரு நன்மையை செய்கிறானோ அதை அவன் தான் பெற்றுக் கொள்வான். ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணு அளவுக்கு தீமையை செய்தானே ஆனால் அதையும் அவன் தான் பெற்றுக் கொள்வான். அவன் செஞ்ச தீமை நாமே பெற மாட்டான், நான் செஞ்ச தீமை அவன் பெற மாட்டான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட், இதுதான் அல்லாஹ்வுடைய நீதி. உலகத்திலும் இதுதான் நீதி. உலகத்திலையும் நம்ம இங்க உங்க இங்க இருக்கிற ஆள்கள்ல ஒரு பத்து பேர் தப்பு செஞ்சதுக்காக வேண்டி நல்ல ஆட்களா ஒரு பத்து பேர் பொறுக்க நம்ம இருக்குவோமா? பத்து பேர் தப்பு செஞ்சதுக்காக வேண்டி இருக்கிறது பர்ஃபெக்டான ஒரு பத்து பேர் பிடிச்சிட்டு வா அப்படின்னு செய்வோமா? நாம செய்ய மாட்டோம், ரப்புல் ஆலமீன் செய்வானா? ரப்புல் ஆலமீன் நீதி கண்டிப்பா அந்த மாதிரி இருக்காது. அப்ப இதுல என்ன வழங்கணும்னு கேட்டா இதையும் அதையும் சம்பந்தப்படுத்தக்கூடாது. இந்த மூசா அந்த சமுதாயத்தை காலமாட்ட வணங்குனாங்க பாருங்க, அதையும் இதையும் சம்பந்தப்படுத்தக்கூடாது. இதுல என்னன்னு கேட்டா, இதுல எப்படி துவங்குது? அந்த சமுதாயத்தில இருந்து எழுபது நபர்களை மூசா நபி செலக்ட் பண்ணி தேர்வு செய்கிறார். செலக்ட் பண்ணி தேர்வு செய்யறதுனால என்ன அர்த்தம் கேட்டா, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டி, அவங்கள வந்து எஜுகேட் பண்ணுவதற்காக வேண்டி. இந்த மாதிரி அநியாயம் பண்ணிவிட்டாங்க, ஒரு எழுபது பேருக்கு மேல ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கிருவோம், எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், குறிப்பிட்ட நாலு பேரை சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. இந்த மாதிரியான ஒரு நல்ல காரியத்துக்கு தான் இஃப்தார என்று சொல்ல பயன்படுத்துவாங்க. தேர்வு செய்தல். தேர்வு செய்தல் என்று சொன்னா நல்ல காரியத்துக்காக பொறுக்கி எடுக்கிறது, சாவுறதுக்காக பொறுக்கி எடுக்கிறது, சாவடிக்கிறதுக்காக பொறுக்கி எடுக்கிறது அல்ல இது. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மூசா நபி வந்து ஒரு எழுபது பேரை என்ன செய்யறாங்க, செலக்ட் பண்ணி அவங்கள வந்து எஜுகேட் பண்ணுவதற்காக வேண்டி அல்லாஹ் கூப்பிட சொன்னான், அவங்கள அழைச்சிக்கிட்டு வா. அவர்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்த உடனே அதுல என்ன நடந்திருக்குன்னு கேட்டா, நம்ம தேடி பார்க்கும் பொழுது ரெண்டு தடவை அவங்க வந்து அல்லாஹ் பார்க்கணும்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன்னும் இந்த காளமாட்டை வணங்குறதுக்கு முந்தி ஒரு தடவை கேட்டிருக்கிறாங்க. காளமாட்டை வணங்கி இந்த செலக்ட் பண்ண இந்த மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம அல்லாஹ் செலக்ட் பண்ணிட்டான், நம்மளுக்கு தனி அந்தஸ்து தர போறான், மூசா நபிட்ட அல்லாஹ் பேசுற மாதிரி நம்மள்ட்ட பேசுவான் அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு போனவர்கள் வந்து அந்த மூசா நபிட்ட அல்லாஹ் பேசுறதெல்லாம் கேட்ட உடனே அல்லாஹ்வை காட்டுன்னு அவங்களும் கேட்கிறாங்க. அல்லாஹ்வை காட்டுன்னு இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளாயிட்டோம்ல, அதுக்கு தான் அல்லாஹ் பிடிச்சி மிதிச்சான். என்ன அல்லாஹ்வை காட்டுன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தான் தேர்ந்தெடுத்தாங்களுக்கு ஆதாரம் காட்டுன்னு கேட்டார்கள் என்று Hadhees ல வருது. அதை வைத்துக் கொண்டு இரண்டாவது தடவையாக தேர்வு செய்யப்பட்ட இவர்களும் அல்லாஹ் காட்டுன்னு கேட்கிறாங்க. அதுக்குத்தான் அந்த ஓசை வந்துச்சே தவிர அவங்க செஞ்ச தப்புக்காக வேண்டியது கிடையாது. மூசா நபி காரணம் சொல்லாமல் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவங்க செஞ்சதுக்காக வேண்டி இவங்களை போட்டு அழிக்கிறிய. அவர் என்ன நினைத்துக் கொண்டாருன்னு கேட்டா, அந்த கோபம் அல்லாஹ் உண்மை இருக்குது. எந்த கோபம்? அந்த காளை மாட்டை கடவுளாக வணங்கிய கோபம் அல்லாஹ்வுக்கு உண்மை இருக்குன்னு நினைத்துக் கொண்டு இந்த மாதிரி அல்லாஹ் முன்னாடி அழைச்சிருக்கலாமே, கூட்டிக்கிட்டு வந்து பொறுக்கி எடுத்துக்கிட்டு வந்து நீ இப்படி செஞ்சுட்டியேன்னு சொல்லி மூசா நபி கேட்டார்னு வருதே தவிர, அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அல்லாஹ்வுடைய நீதிக்கு வந்து இப்படியான ஒரு நடவடிக்கை எதிரான. அல்லாஹ் இப்படி மறுமையிலையும் தீர்ப்பளிக்க மாட்டான், இம்மையிலும் தீர்ப்பளிக்க மாட்டான். ஒருத்தருடைய தப்புக்கு இன்னொருத்தரை தண்டிப்பது என்பது அல்லாஹ்வுடைய நீதிக்கு எதிரானது. இவங்க செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு மக்கள், தேர்வு செய்யப்பட்ட மக்களை ஒரு அட்டாக் நடந்திருக்குது, அது அவங்கள்ட்ட நடந்த ஒரு மிஸ்டேக்காக தான் நடந்திருக்கும். ஒருத்தர் அல்லாஹ் அட்டாக் பண்ணி ஏதாவது தாக்குதல் நடத்துறான்னு சொன்னா, தண்டிக்கிறான்னு சொன்னா, கண்டிப்பா அதுக்கு அவங்க செஞ்ச தப்பு தான் காரணமா இருக்குமே தவிர இன்னொருத்தர் செஞ்ச தப்புக்கு அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்று வழங்கிக் கொள்ளணும். அது அல்லாஹ்வை காட்டு கேட்டதுக்கு செஞ்சாலும் சரிதான், வேற எதுக்காக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பா அவங்க தப்புக்கு தான். நம்ம என்ன வழங்கிக் கொள்ளணும், அவர்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியதற்காகத்தான் அல்லாஹ் அவங்களை அட்டாக் பண்ணியிருக்கிறான் என்று புரிந்து கொண்டோம்னு சொன்னா இதுல குழப்பம் கிடையாது. அதனால இந்த ரெண்டுமே வந்து அந்த நீதிக்கு, அல்லாஹ்வுடைய நீதிக்கு எதிராக இருக்குது. எந்த நீதிக்கு? ஒண்ணு வந்து பாவத்துக்காக வேண்டி தற்கொலை செய்ய என்று சொல்வது அல்லாஹ்வுடைய நீதிக்கு எதிரானது. இருக்கிற வரைக்கும் வாழணும், நிறைய நல்ல மல் செய்யணும், இருக்கும் போதே தௌபா செய்யணும். தற்கொலை செஞ்ச ஆளுக்கு ஜனாசா தொழுவ மாட்டேன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவசரப்பட்டு தன்னை தானே வந்து மாய்த்து கொண்டவருக்கு வந்து ஜனாசா தொழுகை நடத்த மாட்டேன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு தப்பு வந்து நீ செய்யுங்கிறது அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், செத்து அறுத்துக்கிட்டு சாவுங்கடா, உங்களை நீங்களே அறுத்துக்கிட்டு கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். அதனாலே அந்த கருத்து அதையும் வழங்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து அவங்களுக்காக இவங்களை கண்டிப்பது என்பதும் அல்லாஹ்ட்ட கிடையாது, இங்கேயும் கிடையாது, அங்கேயும் கிடையாது, ஆகிரத்திலும் கிடையாது. அதனால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்ட்ட இருந்து ஏற்பட்ட இன்னொரு தப்புக்காக வேண்டி அவங்கள அல்லாஹ் தண்டிக்கிறான் அப்படின்னு விளங்கி கொண்டமையானால் இதுல வந்து குழப்பம் கிடையாது. இதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டா, மூசா நபி கடல்ல இருந்து காப்பாற்றப்படுறாங்க. அங்க போய் வேதத்தை வாங்குறாங்க, வாங்கிட்டு வந்து மக்களையும் கண்டிக்கிறாங்க, திருத்துறாங்க. இதெல்லாம் நடந்து போச்சு. இதுக்கப்புறம் வந்து இவர்களை பல வருடங்கள் எல்லாம் என்ன செஞ்சு விட்டான்னு கேட்டா சுத்த விட்டான். இவங்களுக்கு வந்து நாடோடிகள் ஆக்கி விட்டான். இவர்களுடைய இந்த தப்புக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்னன்னு கேட்டா நாடோடிகளாக அல்லாஹ் சுத்த விட்டு விட்டான். இவங்க நாடோடிகளாகவே மூசா நபியோட கூடி திரிஞ்சாங்க. நாடோடி என்ன, எந்த நாடும் இல்லாம ஒரு நாளைக்கு இங்க இருக்குது, அடுத்த நாளைக்கு அங்க போறது, அடுத்த நாளைக்கு அங்க போறது, ஒரு நாள் சுத்திட்டே போறது. இந்த மாதிரி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு வந்து திருக்குர்ஆன்ல ஏறா மூசா நபியும் சேர்ந்து கொண்டு எவ்வளவு நாள் நாடோடிகளா திரிகிறாங்கன்னு கேட்டா நாற்பது வருடங்கள். நாற்பது வருட காலம் வந்து வரலாற்றுல இப்படிதான் இருக்கிறது. வரலாற்றிலையும் வந்து இந்த இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள் நாற்பது ஆண்டுகள் நாடோடிகளாக ஒரு இடத்துல அவங்களுக்கு அல்ல நிலை கொடுக்காம எங்க பார்த்தாலும் ஏரிகளை உண்டாக்கி இங்க இருந்து போய் அங்க ஓடுறது, அங்க போய் இங்க ஓடுறது, ஊர் ஊரா சுத்துறது என்று வாழ்ந்ததற்கு வரலாற்றிலும் சான்று இருக்கிறது, திருமறை Quran இலும் சான்று இருக்கிறது. என்னென்ன சான்று இருக்குன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றான் அல்லான்னு கேட்டா ரெண்டாவது அத்தியாயம் பக்ராவுல ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபது வரைக்கும் எடுத்துக்கிட்டா அவங்கள பத்தி சிலர் சொல்லும் போது லல்லல்னா அலைக்குமுல் கமாம், உங்களுக்கு வந்து நம்ம மேகத்தை நிழல் தர செய்தோம், மேகத்தை நிழல் தர செய்தோம் நல்லா சொல்லி காட்டுறான். இது மேகத்தை நிழல் தர செய்கிறோம் என்பது வந்து நிழல் புரியுதா? நம்ம நமக்கு இந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறவனுக்கு மேகம் எதுக்கு நிழல் தரணும்? அதான் கூரையே தருமே. வீட்டுல வாசல்ல குடிசையை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு நிழல்ங்கிற ஒரு விஷயமே கிடையாது, நிழல்ங்கிற ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நிழல் தந்தோம் என்று சொல்வது எப்ப பாக்கியமாகும் கேட்டா ஊர் ஊரா சுத்துறவனுக்கு தான் பாக்கியமாகும். ஊர் இல்லாம வாசல் இல்லாம வெயில் அலைகிறான் பாருங்க, அவனுக்கு தான் உனக்கு நிழல் தந்தாதான் சொல்ல முடியும். இப்ப நம்ம மேகத்தை மெட்ராஸுக்கு மேல மேகத்தை நிப்பாட்டி விட்டு அடே உனக்கு நிழல் தந்தா எல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு இந்த மேகம் இருந்தா என்ன, இல்லாட்டி எனக்கு நானும் நிழல உட்காந்துட்டு இருக்கிறேன். அதாவது இந்த மேகம் இருந்தாலும் நான் இந்த கூரை எனக்கு நிழல் தந்துருது, நிழல் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். மேகமே இல்லாம நீ வெயில் அடிக்க வச்சாலும் நான் தான் நிழல் தானே இருக்கிறேன். நிழல் எப்ப பாக்கியமாகும் ஒரு மனிதனுக்கு? வீடு வாசல் இல்லாட்டி தான் பாக்கியமாகும். எவனுக்கு வீடு வாசல் இல்லாம இருக்குதோ அவன் போடிக்கிட்டு பிரயாணத்துல போய்கிட்டு இருப்பான். பிரயாணத்துல போட்ட மண்டை காயும் வெயில் மண்டை பொழந்து போயிடும். அந்த மாதிரி புலந்துடக்கூடாதுங்கும் போது அவனுக்கு நேரம் அப்படி மேகம் வந்து சூரியனுடைய கதிரை மறைச்சு அந்த வெயில் படாம ஆக்குதுன்னு வைங்க. சில நேரங்கள் நம்ம பஸ்ல போவோம், பஸ்ல போகும்போது சொல்லி வச்ச மாதிரி அப்படியே அந்த மேகம் அப்படி விழுவோம், அங்கெல்லாம் வெயில் இருக்கும். பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருப்பீங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, நான் பார்த்திருப்பேன். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் நடந்திருக்கும். ஒரு பெரிய அற்புதம் கிடையாது. இவங்களுக்கு அல்லாஹ் எப்பவும் கொடுத்தான். அதிகமான பிரயாணம் ஒரு ரூபா சுத்திட்டு இருக்கிற காரணத்தினால கொடுத்தா நீங்க நானெல்லாம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த அனுபவத்தை பெற்றிருப்போம். பஸ்ல போய் கொண்டிருக்கும் பொழுது நம்ம மட்டும் அப்படி நல்லா போயிட்டே இருப்போம் கொஞ்சம் தூரத்துக்கு, அங்கெல்லாம் வெயிலா இருக்கும், நிழல் இருக்கும், மேகம் மேகம் வந்து கரெக்டா அந்த டைரக்ஷன்ல வந்து நின்றுக்கிறோம், மறைக்கும். அந்த மாதிரி அந்த மேகத்தினுடைய வேகமும் பஸ்ஸுடைய வேகமும் கரெக்டா இருந்துச்சுன்னா ரொம்ப நேரத்துக்கு கூட நீடிக்கும். அந்த மேகத்துடைய வேகத்தை கரெக்ட் பண்ணி நீங்களும் போயிட்டீங்கன்னா அது பாட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட அந்த நேரம் கரெக்டா டைரக்ஷன் வந்துட்டே இருக்கும். அந்த மேகத்தினுடைய வேகமும் காற்றுடைய காற்றுடைய வேகம், காற்றுடைய வேகம் தான் மேகத்தை தீர்மானிக்குது. காற்றின் வேகமும் அந்த திசையும் நீங்கள் போற திசையும் ஒன்னா இருக்குமே ஆனால், வேகமும் திசையும் ஒன்னா இருக்குமே ஆனால் இப்ப வர்ற அந்த நிழல் வந்து ரொம்ப நேரம் நிக்கிறவனுக்கு ரொம்ப நேரம் கிடைக்காது, நிக்கிறவனுக்கு கிடைக்காது, பஸ்ல போறவனுக்கு கிடைக்கும். அந்த வேகத்துல இருக்குமே ஆனால். இது நம்ம அனுபவிச்சிருக்கிறோம்.
இவர்களுக்கு வந்து மேகத்தை நிழல் தரச் செய்வோம் என்று அல்லாஹ் சொல்வதில் இருந்து ஊர் ஊரா சுத்தி இருக்கிறாங்க.